ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். 2 நாளாக வீடியோ போடலை. நான் சொல்லிட்டேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் வீடியோ போடாமல் இருந்தேன். கோயில் விசேஷம், சிவராத்திரி இல்லையா, சிவன் கோயிலில் வேலை செய்கிறேன், அந்த விசேஷம், அதனால் வீடியோ போட முடியலை. எனக்கு சாப்பிட கூட டைம் இல்லை, அவ்வளோ வேலை. இன்றைக்கி காலையிலேருந்து நல்லா தூங்கிட்டேன். நல்லா நேற்று நைட்டு நல்லா தூங்கிட்டேன், காலையிலேயும் நல்லா தூங்கிட்டேன். பழைய பாட்டிலையே ஒரு சின்ன மெட்டு, பழைய மெட்டுலையே ஒரு சின்ன பாட்டு முருகனுக்காக பாடுறேன். தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நானே முருகா, தன்னானே நானே நானே முருகா, நான் உன்னை எண்ணி தவிக்கிறேனே முருகா, நான் முருகா. காலையில் எழுந்திருச்சு கைவிளக்கு ஏற்றி வச்சு, காலையில் எழுந்திருச்சு கைவிளக்கு ஏற்றி வச்சு, கந்த சஷ்டி சொல்லி வார முருகா, கந்த சஷ்டி சொல்லி வார முருகா, என் கஷ்டத்தையும் தித்திடுங்க முருகா முருகா. பாத யாத்திரை வந்த போதும் பக்க துணை நீங்கள் வர, பாத யாத்திரை வந்த போதும் பக்க துணை நீங்கள் வர, நான் படும் கஷ்டத்துக்கு முருகா, நான் படும் கஷ்டத்துக்கு முருகா, நித்த ஒன்ன காணலையே எண்ணி நல்ல முருகா முருகா. அரகர பாட்டு சொல்லி அன்பு நாள ஒன்ன சுமந்து, அரகர பாட்டு சொல்லி அன்பு நாள ஒன்ன சுமந்து, நித்த நித்தம் தவிக்கிறேனே முருகா, நித்த நித்தம் தவிக்கிறேனே முருகா, இந்த தங்க கொரத்திக்கலையே முருகா முருகா. தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நானே முருகா. அதுக்கு மேலே பாட முடியலை. முருகன் நினச்சி தான் பாடியிருக்கேன் அந்த பாட்டு. யாராவது இதாக சொல்லாதீங்க. பழனிமலை முருகன், முருகன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பழனிமலை முருகனுக்காக பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. பழனிமலை முருகனில் எல்லா முருகனுக்கும் எத்தனை கோயில் எங்கெங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவருக்காக பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini.